சின்ன பிள்ளைகளுக்கு எப்ப வேணாலும் நம்ம வந்து சொல்றது என்ன, ஒரு கப் பாலாவது குடிச்சிட்டு போ, ஸ்கூலுக்கு நான் போகுது லேட் ஆகுது, ஒரு கப் பாலாவது குடிச்சிட்டு போ. இனிமேல் கொஞ்சம் யோசிக்கணும், பாலாவது குடிச்சிட்டு போன்னு சொல்ல வேணாம். பால் மிக அவசியமான ஒரு ஃபங்க்ஷனல் ஃபுட், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா யாருக்கு அவசியமோ அந்த குழந்தை தான் கொடுக்கணும். குழந்தை நல்லா இவ்வளவு தடி இருக்கு சின்ன பிள்ளையிலே, குட்டி குண்டர்கள் இன்னைக்கு ரொம்ப அதிகம். சைல்ட்ஹுட் ஒபிசிட்டியை பத்தி தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறாங்க. எந்த குழந்தை இளம் வயதுல குண்டா இருக்காங்களோ யோசிக்காம அவர்கள் எடையை குறைப்பதற்கு அத்தனை முயற்சியும் தாய்மார்கள் எடுத்தாகணும். ஏன்னா நம்ம வந்து அந்த நேரத்துல சொல்லதுக்கு கூட தயக்கம். யாராவது குண்டா இருக்குன்னு சொன்னா கண்ணு போடாத, கண்ணு போடணும், இல்லைன்னா அந்த குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிரும். குழந்தையில இயல்பை விட எடை குடைய கூட இருக்கிற குழந்தைக்கு பாலும் தெளித்தேனும் வேண்டாம். நம்ம பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் பிள்ளையாரோட நிறுத்திப்போம். நம்ம வீட்டு பிள்ளையார்களுக்கு கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தோம் அப்படின்னா நிச்சயமா அது பிற்காலத்தில் சர்க்கரை நோயை கொண்டு வந்துடும். அந்த குழந்தை 20 வயசு ஆகும்போது சர்க்கரைக்குள்ள போயிடுவான். அது பெண் குழந்தையா இருந்தா 13-14 வயசுல பாலிசிஸ்டிக் ஒவேரியன் டிசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சினைப்பை நீர்க்கட்டி அந்த பெண் குழந்தை குண்டான குழந்தைக்கு வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப.